Hello friends, welcome to all. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அளவு ப்ளவுஸை வச்சு ரொம்ப ஈஸியாக குயிக்காக வந்து எப்படி அளவு எடுக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் கிட்ட இருக்கிற ப்ளவுஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப சுருக்கமாக இருந்துச்சு அப்படின்னா நீட்டாக அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப சுருக்கமாக தான் இருந்தது. நானும் நீட்டாக அயன் பண்ணி வந்து எடுத்துட்டேன். ரொம்ப சுருக்கமாக இருக்கிற ப்ளவுஸில் நம்ம அப்படியே மெஷர்மெண்ட் எடுத்தோம் அப்படின்னம்னா கரெக்டாக இருக்காது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து ப்ளவுஸை நீட்டாக அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்துட்டிங்க அப்படின்னா கீழே வந்து ஃபோல்டிங்காக நான் வந்து லைன் போட்டிருக்கேன். ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி நாலாக ஃபோல்டு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த நெக்கோட சென்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நமக்கு கணக்கு. கீழே இருக்க வந்து கொஞ்சம் க்ராஸாக இருக்கும், அதை வந்து நீங்கள் மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்துக்க வேண்டாம், சரிங்களா? அதாவது அதை வந்து கணக்கு பண்ணி வைக்காதீங்க. கீழே இடுப்பு சைடு வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் க்ராஸாக இருக்கும், அதை பற்றியும் நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். ப்ளவுஸை வந்து நீங்கள் மடித்து ஸ்ட்ரெயிட்டாக வச்சிங்கன்னா போதும், நம்ம வந்து அப்படியே நீட்டாக வந்து மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் இடுப்பு பகுதிகிட்ட மார்க் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆம்கோல் சைடு தான், சரிங்களா? ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி மேலே பார்த்த மாதிரி இழுத்துக்கோங்க. ரெடி மெஷர்மெண்ட்டும் மார்க் பண்ணிவிட்டு ஸ்டிச்சிங்க்காக ஒரு ஹாஃப் இன்ச்சும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா செஸ்ட் ரவுண்டும் வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நெக்கோட வித்து, அப்புறம் வந்து ஷோல்டர், சரிங்களா? இதெல்லாம் வந்து ரெடி மெஷர்மெண்ட்டும் மார்க் பண்ணிவிட்டு ஸ்டிச்சிங்காகவும் வந்து மார்க் பண்ணிக்கலாம். பேக் நெக்கோட ஹைட்டு மார்க் பண்ணுறப்ப மட்டும் லைட்டாக வந்து கொஞ்சம் இழுத்து வச்சு மார்க் பண்ணுங்கள், ஏன்னா ஹைட் வந்து கம்மியாயிடக்கூடாது, சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா பேக் நெக்கோட ஓப்பன் மார்க் பண்ணிவிட்டு ஸ்டிச்சிங்காக ஒரு கால் இன்ச் வந்து நான் மார்க் பண்ணிவிட்டு அளவு ப்ளவுஸ் வந்து நம்ம எடுத்துடலாம். எடுத்ததுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் நம்ம ப்ளவுஸோட எல்லா மெஷர்மெண்ட்ஸையும் வந்துட்டு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து ஸ்கேல் வச்சு நம்ம கரெக்டாக வந்து மார்க் பண்ணி எடுத்துடலாம். கீழே இடுப்பு பகுதிகிட்ட டாட் பிடிக்கிறதுக்காக ஒரு ஒன் இன்ச் விட்டுட்டு சைடில் வந்து ஸ்டிச்சிங்காக வந்து ஒரு டூ இன்ச்சஸ் வந்து நான் மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு நான் லைன் போட்டுக்கிறேன். அடுத்ததாக வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆம்கோலோட உயரம் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அங்கேயும் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங்க்காக ஹாஃப் இன்ச் விட்டுருப்போம் இல்லைங்களா, அங்கே தான் மார்க் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து பேக் நெக்கோட ஓப்பன் கிட்ட மார்க் பண்ணிவிட்டு கழுத்தோட அகலம் கிட்டேயும் மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஹைட்டும் மார்க் பண்ணிக்கிறேன். ஸ்டிச்சிங்க்காக ஹாஃப் இன்ச் சேர்த்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். இப்போ வந்து ஆம்கோல் உயரம் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணலாம். ஆறு இன்ச் இருக்குது. ஷோல்டரும் வந்து ஆறு இன்ச் இருக்குது, சரிங்களா? இப்போ வந்து நமக்கு கரெக்டான மெஷர்மெண்ட் தான் இருக்குது. செஸ்ட் ரவுண்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா டென் இன்ச்சஸ் வந்து இருக்குது. மெஷர்மெண்ட்ஸை வந்து நான் அப்படியே சைடில் மார்க் பண்ணுறேன், நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பேக் நெக்கோட ஓப்பன் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆறரை இன்ச் இருந்தது, அதையும் நான் வந்து மார்க் பண்ணிடுறேன். நெக்கோட வித்து வந்து பார்த்துட்டிங்கன்னா மூணு இன்ச் இருக்குது. அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் எல்லாம் மார்க் பண்ணியிருக்கிற பாயிண்ட்ஸையும் வந்து கனெக்ட் பண்ணிங்கனாவே நமக்கு வந்து பேக் பார்ட் வந்து ரெடி ஆகிடும். சரிங்களா? ரொம்ப சிம்பிள் தான் இந்த மாதிரி வந்து நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு கட் பண்ணுறது. ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாக ஷோல்டர் வந்து எடுத்து செஸ்ட் ரவுண்டு எடுத்து மார்க் பண்ணுறதை காட்டிலும் இந்த மாதிரி நீங்கள் வந்து நாலாக ஃபோல்டு பண்ணி அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணுறப்போ ரொம்ப சிம்பிளாக வந்து நம்மளோட ஒர்க் வந்து முடிஞ்சிடும். சரிங்களா? நீங்களும் வந்து ஈஸியாக குயிக்காக வந்து கட்டிங் போட்டு எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஆம்கோல் உயரம் ரெடி மெஷர்மெண்ட்டை ரெண்டாக டிவைட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி செஸ்ட் ரவுண்ட் இருந்து நம்ம ஷோல்டருக்கு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா சிக்ஸ் இன்ச்சு, அது வரைக்கும் இருக்கிற மெஷர்மெண்ட்டை வந்து ரெண்டாக டிவைட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த ரெண்டு இடத்துல மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த ரெண்டு பாயிண்ட்டையும் வந்து நீங்கள் ரவுண்ட் ஷேப் கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஆம்கோல் ரவுண்டு பர்ஃபெக்டாக கிடைக்கும். இப்போ அந்த ஆம்கோல் பாயிண்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒன் இன்ச்சுக்கு இருக்குது. நாம் இந்த ப்ளவுஸ்க்கு ஆம்கோல் ரவுண்டெல்லாம் வந்து செக் பண்ண தேவையில்லை, ஏன்னா எல்லாமே வந்து கரெக்டாக தான் இருக்கும். சரிங்களா? நான் வந்து இப்போது ப்ளவுஸ் பேக் பார்ட் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா மறக்காமல் வந்து எப்போவும் நான் சொல்கிறது தான், நாட்சஸ் வந்து போட்டுக்கோங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போ வந்து கம்ப்ளீட்டாக பேக் பார்ட் ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஸ்லீவ் தான் கட் பண்ண போகிறோம். இது வந்து நார்மல் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு ஜாயின் போடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நாலு சைடும் வந்து நம்ம ஜாயின் போடுற மாதிரி இருக்கும். சரிங்களா? லைனிங் ப்ளவுஸாக இருந்தது அப்படின்னா நம்ம வந்து ரெண்டு சைடு மட்டும் ஜாயின் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த க்ராஸாக இருக்கிற பீஸ் வந்து சைஸ் பண்ணுறதுக்காக ஒரு லைன் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக வந்துட்டு சிங்கிள் ஃபோல்டிங்காகவும் அடுத்தது வந்து எம்மிங்காகவும் வந்துட்டு நான் லைன் போட்டிருக்கேன். நீங்கள் டோட்டலாக வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். அளவு ப்ளவுஸ் வந்துட்டு ஒன் சைடு மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ப்ளவுஸை அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நாம் வந்து ஸ்லீவ் ரவுண்டு மார்க் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் ரவுண்டு மார்க் பண்ணதுக்கப்புறமா அண்டர் ஆர்ம் சைடு வந்து மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து ரெடி மெஷர்மெண்ட்டு கூடயே ஸ்டிச்சிங்க்கும் சேர்த்து மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவோட லென்த்து மார்க் பண்ணிவிட்டு நாம் வந்து அளவு ப்ளவுஸ் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து அந்த ஆம்கோல் ரவுண்டெல்லாம் வந்து வரைய தெரியல அப்படின்னா அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் கொடுத்துக்கோங்க. இப்போ நாம் மார்க் பண்ணிக்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெடி மெஷர்மெண்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் இன்ச்சில் வந்து அதே மாதிரி நம்ம லைன் போட்டோம் அப்படின்னம்னா நமக்கு வந்து ஸ்லீவ் ரெடி ஆகிடும். ஆனால் நான் வந்து அந்த மாதிரி மார்க் பண்ண போகிறது கிடையாது. இப்போது அண்டர் ஆர்ம் டிஸ்டன்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா மூன்றரை இன்ச் இருக்குது. காமனாக நம்ம வந்து கழுத்தோட அகலம் எவ்வளோ வருதோ அதை தான் மார்க் பண்ணுவோம். த்ரீ இன்ச்சஸ் வந்து எனக்கு கழுத்தோட அகலமே இருந்தது. ஆனால் அளவு ப்ளவுஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னா மூன்றரை இன்ச் இருக்குது. ஸோ நான் வந்து மூன்றரை இன்ச்சுக்கே மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த பைச்சஸ் ரவுண்டும் வந்து நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சே மார்க் பண்ணியிருக்கிறதுனால அதை வந்து நம்ம அப்படியே வந்து எடுத்துக்கலாம். நம்ம வந்து அண்டர் ஆர்ம் கிட்ட வந்து மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அங்கேருந்து க்ராஸாக அந்த மாதிரி லைன் போட்டுக்கோங்க. நாம் ஆல்ரெடி வரைஞ்ச பாயிண்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா கரெக்டாக தான் இருக்குது. ஸோ நம்ம லைன் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அங்கேருந்து ஹாஃப் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு அந்த ஹாஃப் இன்ச்சில் வந்து நீங்கள் ஒரு வளைவு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கவர் தட்டு எடுக்கிறதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம அந்த லைன் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து ரெண்டாக டிவைட் பண்ணிவிட்டு அந்த மார்க் பண்ண இடத்துலேருந்து நீங்கள் கொஞ்சமாக கவர் தட்டு வர மாதிரி வரைஞ்சிக்கோங்க. இந்த ஸ்லீவ் வந்து பார்த்துட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து நான் கவர் தட்டு எதுவும் எடுக்கலை. ஜாயின் போட்டதுக்கப்புறமா வந்துட்டு நான் கரெக்டாக சைஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃப்ரண்ட் பார்ட் தான் ரெடி பண்ண போகிறோம். இது வந்து ஸ்ட்ரெயிட் கட் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால நான் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக போட்டிருக்கேன். உங்களுக்கு கிராஸ் கட்டிங் ப்ளவுஸாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து ப்ளவுஸை வந்து க்ராஸாக போட்டு கட்டிங் போட்டுக்கோங்க. பேக் பீஸை வந்து அப்படியே வச்சு நீங்கள் எல்லா சைடும் வந்து கரெக்டாக மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட் நெக்கோட ஓப்பன் வந்து பார்த்துட்டிங்கன்னா டோட்டலாக நான் சிக்ஸ் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் வந்து வைக்கிறேன். ஆம்கோல் சைடு வந்து நான் எப்போவும் வந்து கட் பண்ணி எடுத்துருவேன். ஸோ அதே மாதிரி வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டே இந்த மாதிரி கட் பண்ணுறதுல விருப்பம் இல்லை அப்படின்னா மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கடைசியாக கூட கட் பண்ணிக்கலாம். சரிங்களா? எது கன்வீனியண்ட்டாக இருக்குமோ அந்த மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா சைடும் மார்க் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா பேக் பீஸ் ரிமூவ் பண்ணிவிட்டு கவர் தட்டு எடுக்கிறதுக்காக வந்துட்டு ஒரு ஹாஃப் இன்ச்சில் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நான் நெக்கோட வித்தும் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்க பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு இந்த மாதிரி பாக்ஸ் போட்டுக்கலாம். பாக்ஸ் போட்டு ரவுண்ட் ஷேப் கொடுத்திங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம க்ராஸோட உயரம் வந்து மார்க் பண்ணணும். அதுக்கு முன்னாடி வந்து ஹூக் பட்டி வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஹூக் பட்டி சைடு வந்து பார்த்துட்டிங்கன்னா பட்டி இல்லாமல் ஹூக் பட்டி வந்து ஃபோர் இன்ச்சஸ் வந்து இருக்குது. அது கூட ஸ்டிச்சிங்க்காக வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சும், டாட் பிடிக்கிறதுக்காக ஒரு ஹாஃப் இன்ச்சும், நெக் பீஸ் வச்சு அடிக்கிறதுக்காக ஒரு கால் இன்ச்சும் சேர்த்தி டோட்டலாக அஞ்சே கால் இன்ச்சுக்கு வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஹூக் பட்டி என்ன அளவு வருதோ அது கூட வந்து ஒரு ஒன்னே கால் இன்ச்சு சேர்த்திக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு சைடில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஸ்டிச்சிங்க்காக ஒரு ஹாஃப் இன்ச் விட்டது போக சைடு வந்து பட்டி எவ்வளோ தூரம் ஜாயின் பண்ணியிருக்கோமோ அது வரைக்கும் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா மெஷர்மெண்ட்டையுமே வந்து நம்ம அளவு ப்ளவுஸ்லேருந்து எடுத்து மார்க் பண்ணுறப்போ அளவு ப்ளவுஸ்க்கும் நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்க ப்ளவுஸ்க்கும் கொஞ்சம் கூட வித்தியாசம் வராமல் நம்மளால் வந்து ஈஸியாக ஸ்டிச் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா க்ராஸோட உயரம் தான் வந்து நான் மார்க் பண்ண போகிறேன். இது வந்து நேர் கட்டிங் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால மேலே ஸ்டிச்சிங்க்காக ஒரு ஹாஃப் இன்ச் விட்டுட்டு அப்படியே வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து மிட் பாயிண்ட் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா கீழே டாட் எவ்வளோ இருக்கோ அது வரைக்கும் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். டோட்டலாக பதிமூன்றரை இன்ச்சுக்கு வந்து க்ராஸோட உயரம் வந்து இருக்குது. அந்த பதிமூன்றரை இன்ச் மார்க் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அங்கே வந்து ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுக்கோங்க. அந்த கிராஸ் உயரம் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அங்கேருந்து ஃப்ரண்ட்டில் எவ்வளோ இருக்குது, சைடில் எவ்வளோக்கு மார்க் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதையும் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம நார்மலாக வைக்கிற மெஷர்மெண்ட்ஸ்க்கும் அளவு ப்ளவுஸ்லேருந்து எடுக்கிற மெஷர்மெண்ட்ஸ்க்கும் டிஃப்ரென்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து நாம் செக் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து டாட்டோட பஸ்ட் பாயிண்டோட டிஸ்டன்ஸ் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வந்து எடுக்க தெரியல அப்படின்னா நெக்கோட வித்துலேருந்து ஒரு ஒன் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து பஸ்ட் பாயிண்டோட டிஸ்டன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும். எனக்கு வந்து டோட்டலாக ஃபோர் இன்ச்சஸ் வந்து இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா டாட்டோட வித்து வந்து நான் ஒன்றேகால் இன்ச் வைக்கிறேன். இந்த ஒன்றேகால் இன்ச் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக எல்லாத்துக்குமே வந்து கரெக்டாக இருக்கும். இந்த அளவு ப்ளவுஸ்லேயும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒன்றேகால் இன்ச்சு தான் இருந்தது. எனக்கு வந்து ஃப்ரண்ட் சைடில் ஒன் இன்ச்சும் சைடில் வந்து பார்த்துட்டிங்கன்னா முக்கால் இன்ச்சு தான் இருந்தது. ஸோ இருக்கிற மெஷர்மெண்ட்டை அப்படியே வச்சு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா மெஷர்மெண்ட்டையும் வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு நேர் கட்டிங் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால ஷோல்டர் லூஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஷோல்டர்கிட்ட மட்டும் எடுக்கிறேன். ஹூக் பட்டி வி பட்டிகிட்ட வந்து நான் எந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டும் வந்து பண்ணலை. அடுத்ததாக வந்து டாட்டோட ஹைட் வந்து நான் ரெண்டரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். ரெடி மெஷர்மெண்ட் வந்து நமக்கு ரெண்டு இன்ச்சு கிடைக்கும், சரிங்களா? அதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து மீதி இருக்கிற ரெண்டு டாட்டும் எவத்துக்குள்ளே பிடிக்கணும் அப்படிங்கிறத வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணுறப்போ இது கரெக்டாக இருக்குமா தப்பாக இருக்குமான்னு சொல்லிட்டு திரும்ப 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 வந்து என்ன பண்ணுவீங்க அப்படின்னா மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிகிட்டே இருப்பீங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து கட்டிங் போட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட மிஸ் ஆகாது, அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து இருக்கும். நீங்கள் வந்து ஃப்ரண்ட்டு கவர் தட்டு எடுக்கிறதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வரைய தெரியல அப்படின்னா இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு நீங்கள் வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் பார்ட் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்றேன். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா கரெக்டாக வந்து நாட்சஸ் எல்லாம் வந்து போட்டுக்கோங்க. மறக்காமல் வந்து கவர் தட்டு எடுத்துடணும், சரிங்களா? இல்லை அப்படின்னா ஃப்ரண்ட்டில் வந்து நமக்கு சுருக்கம் வந்துடும். நீங்கள் பிகினராக இருந்தால் கூட இந்த மாதிரி அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணி கட்டிங் போட்டிங்க அப்படின்னா ப்ளவுஸ் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும், சரிங்களா? ஒன்ஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த டவுட்டும் வந்து மோஸ்ட்லி உங்களுக்கு இருக்கவே இருக்காது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா பட்டி தான் நம்ம மார்க் பண்ண போகிறோம். பட்டி மார்க் பண்ணுறதுக்கு முன்னாடி பேக் பீஸ் மேலே வந்து ஃப்ரண்ட் பீஸை வச்சுக்கோங்க. வச்சுட்டு எவ்வளோ மெஷர்மெண்ட் வருது அப்படிங்கிறத வந்து மார்க் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க, சரிங்களா? நான் வந்துட்டு இன்றைக்கி இந்த மாதிரி எடுக்க போகிறதில்ல. அளவு ப்ளவுஸில் என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அதை வச்சு தான் நான் வந்து கட்டிங் போட போகிறேன்.
ஸோ நாம் எடுக்கிறதுக்கும் அளவு ப்ளவுஸ்க்கும் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணுறதுக்கு நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கணும் இல்லைங்களா? அதுக்காக தான் வந்துட்டு அந்த மெஷர்மெண்ட், அதாவது நாம் எப்போ எடுக்கிற மெஷர்மெண்ட்டை வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து பட்டியோட நீளம் வந்து பத்தரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். ஸோ அதையும் வந்து நான் மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கிறேன். இப்போ வந்து அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. வி பட்டி சைடு வந்து எடுத்துக்கோங்க, ஹூக் பட்டி சைடு வந்து எடுக்க வேண்டாம். பிகினராக இருந்தீங்க அப்படின்னா ஹூக் பட்டி சைடு வச்சு எடுக்கிறப்போ ஸ்டிச்சிங்க்காக வந்து நீங்கள் விடாமல் மார்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா பட்டி மெஷர்மெண்ட் வந்து மாறிடும், சரிங்களா? இப்போது நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியிருப்போம் இல்லைங்களா சைடு, அது வரைக்கும் மார்க் பண்ணிவிட்டு உள் சைடு திருப்பி மீதி இருக்கிற பீஸ் எவ்வளோ இருக்கோ அது வரைக்கும் வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா இருக்குது இல்லைங்களா, அது எதனால் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ வந்துட்டு நம்ம பட்டி ஜாயின் பண்ணியிருக்க வரைக்கும் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கோங்க. ரெண்டரை இன்ச் வந்து இருக்குது. அது கூட ஒரு ஹாஃப் இன்ச் வந்து நான் ஸ்டிச்சிங்க்காக சேர்த்திக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா சைடு தையல் போட்டிருக்கிற வரைக்கும் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரெண்டே கால் இன்ச் இருக்குது. அது கூட ஹாஃப் இன்ச்சு சேர்த்துனீங்க அப்படின்னா ரெண்டே முக்கால் இன்ச்சஸ் வந்து வரும். அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து உள் சைடு திருப்பி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கோங்க. இவங்க வந்து உள் சைடு ஸ்டிச் பண்ணுறதுக்காக கால் இன்ச்சு தான் விட்டுருக்காங்க. அதனால் நம்ம வந்து ஹாஃப் இன்ச் விடுவோம் இல்லைங்களா, அதுக்காக கால் இன்ச்சு சேர்த்தி நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இவங்க அளவு ப்ளவுஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த பட்டி ஒரே ஸ்ட்ரெயிட் லைன் மாதிரி தான் இருக்கும். ஸோ நமக்கு மார்க் பண்ண பாயிண்ட்டும் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் கிடைக்குது. நீங்கள் வந்து கரெக்டாக அந்த மூணு பாயிண்ட்ஸையும் வந்து கனெக்ட் பண்ணி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா சைடில் வந்து நமக்கு மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்குது, சரிங்களா? அந்த ஸ்டிச் பண்ணுவோம் இல்லைங்களா சைடில், அந்த இடத்துட்டு வந்து கரெக்டாக இருக்குது. ஆனால் ஃப்ரண்ட் சைடு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஹாஃப் இன்ச் வந்து டிஃப்ரென்ஸ் வருது. மேபி அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வயிற்று பகுதிக்கிட்ட அழுந்துற மாதிரி இருக்கலாம். அதுக்காக கூட ஒரு ஹாஃப் இன்ச் வந்து கம்மி பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? நமக்கு அளவு ப்ளவுஸில் என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அதை வந்து நம்ம அப்படியே வந்து எடுத்துக்கலாம். அளவு ப்ளவுஸ் வச்சு பட்டி மார்க் பண்ணுறது வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி தான், சரிங்களா? ஸோ கரெக்டாக இந்த மாதிரி வந்து நீங்கள் மார்க் பண்ணீங்க அப்படின்னா சைடு ஜாயிண்டெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும், சரிங்களா? நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான். அளவு ப்ளோ அளவு ப்ளவுஸில் வச்சு எடுக்கிறப்போ ஹாஃப் இன்ச்சு மட்டும் ஸ்டிச்சிங்க்காக விடுங்க. இல்லை பேக் பீஸையும் ஃப்ரண்ட் பீஸையும் வச்சு நீங்கள் வந்து பட்டி மார்க் பண்ணீங்க அப்படின்னா ஒன் இன்ச் விடுங்க, சரிங்களா? அளவு ப்ளவுஸ்லேருந்து எடுக்கிறதுக்கும் நம்ம வந்து மார்க் பண்ணுற மெஷர்மெண்ட்டுக்கும் இதுதான் டிஃப்ரென்ஸ், சரிங்களா? இப்போ வந்து ஃப்ரண்ட் பீஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். டாட் பிடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து பட்டி ஜாயின் பண்ணுறப்போ நமக்கு வந்து கரெக்டாகிடும். நான் ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணுறப்பவே சைடில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு முக்கால் இன்ச்சுக்கு அதிகமாக தான் வச்சுருக்கேன். அதனால தான் அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம பட்டி கட் பண்ணுறப்போ ஒரு முக்கால் இன்ச்சு வந்து சைடில் அதிகமாக இருக்குது, சரிங்களா? ஸோ மற்றபடி எல்லா மெஷர்மெண்ட்டும் வந்து கரெக்டாக தான் இருக்குது. இப்போ ப்ளவுஸுக்கு தேவையான எல்லா மெஷர்மெண்ட்டும் வந்து நம்ம போட்டு எடுத்துட்டோம்.
இப்போ வந்து பேக் பீஸில் வந்து நெக்கு வந்து கட் பண்ணாமல் வச்சுருந்தேன். அதை வந்து நான் இப்போவே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நிறைய பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணுறதுனாவே கொஞ்சம் பயப்படுவாங்க. இனிமேல் பயம் இல்லாமல் இந்த மாதிரி ப்ளவுஸை வந்து போட்டு நீங்கள் வந்து மார்க் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எங்கேயும் மிஸ் ஆகாது. ப்ளவுஸுக்கு ஃபிட்டிங் வைஸும் பார்த்துட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட இந்த அளவு ப்ளவுஸ் வச்சு கட்டிங் போடுற மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் வந்து இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிடுங்க. இது வரைக்கும் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்ஸாக கிடைக்கும். அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. அதில் ஈஸியானதுன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மெத்தடை வந்து நம்ம சொல்லலாம். சரிங்களா? ரொம்ப ஈஸியான மெத்தடு. குயிக்காக வந்து நம்ம கட்டிங் போட்டு எடுத்துடலாம். ஒன்லி டென் மினிட்ஸ் தாங்க இந்த ப்ளவுஸ் வந்து கட்டிங் போடுறதுக்கு. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். கடகடன்னு வந்து நீங்கள் கட்டிங் போட்டு எடுத்துடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.